எதிர்காலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் அங்கம் வகிப்பது குறித்து தேர்தல் வரும்போது முடிவெடுப்போம். காரைக்குடியில் ஓபிஎஸ் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வந்த முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் செய்தியாளர்களை சந்தித்தபோது,
நீங்க பிஜேபியுடன் கூட்டணிங்கிறத நீங்க உறுதியா இருக்கீங்களா?
இன்றைய சூழ்நிலையில் இன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகித்திருக்கிறோம். எதிர்காலத்தில் தேர்தல் வருகின்ற பொழுது முடிவு அறிவிக்கப்படும். இதுதான் உண்மை. அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற பிரிந்த சக்திகள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. மக்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள்.
திமுக.
அதிமுகவை ஒன்று சேர்க்கிறதுல உங்களுடைய முயற்சி அடுத்து எந்த கட்டத்தில் சார் போய்க்கிறது சார்?
இந்த நிமிடம் வரை, இந்த வினாடி வரை நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
ஏன்னா தினகரன் வந்து நேற்று ஒரு அறிக்கை சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுக வந்து 2026க்குள்ள சேர்ந்தா மட்டும்தான் வெற்றி வாய்ப்பை ஈடுபட முடியும். அப்படி சேராத பட்சத்தில் வந்து எடப்பாடி தனிச்சையாக செயல்படுறாரு. இதுக்கு ஒரு தொண்டர்கள் முடிவு கட்டணும்னு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி
உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்றத்தினுடைய தொண்டர்கள் இதே எதுவும் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை தங்கள் இன்னுயிர் தந்து வளர்த்திருக்கிறார்கள். புரட்சித் தலைவரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்களுக்கான இயக்கமாக இந்த இயக்கம் மாண்புமிகு அம்மா அவர்கள் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தை நிறுத்தி வெற்றி பெற்று வரலாறு படைத்தவர் இதே டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்.